திருவண்ணாமலை மாவட்டம் பருவதமலைக்கு சென்று திரும்பிய போது ஏற்பட்ட காட்டாற்று வெள்ளத்தில் சிக்கி இரண்டு பெண்கள் தொலைந்த நிலையில் தற்போது ஒரு பெண்ணின் உடல் மட்டும் இறந்த நிலையில் மீட்கப்பட்டிருக்கிறது. மற்றொருவருடைய உடலை தேடும் பணி நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் பருவதமலைக்கு பொதுமக்கள் செல்ல திருவண்ணாமலை மாவட்ட நிர்வாகம் தடை விதித்திருக்கிறது. வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்ட இரண்டு பெண்களில் ஒருவரின் உடல் தற்போது இறந்த நிலையில் மீட்கப்பட்டிருக்கிறது. இந்த சம்பவம் குறித்து திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியரிடம் செய்தியாளர் குரு தண்டபாணி நடத்திய நேர்காணலை பார்க்கலாம்.
திருவண்ணாமலை மாவட்டம் கலசப்பாக்கம் பகுதிக்கு உள்ளப்பட்ட பர்வதமலை பகுதியில் வந்து நேற்று ஏற்பட்ட காட்டாற்று வெள்ளத்தில் தென் சென்னையைச் சேர்ந்த இரண்டு பெண்கள் வந்து அடித்து செல்லப்பட்டனர். இவர்களை தேடும் பணியை வந்து தற்போது தொடங்கியுள்ளார்கள். தற்போது வந்து இந்த தேடும் பணிகள் வந்து மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் மற்றும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ஆகியோர் வந்து உடன் உள்ளனர். தற்போது இதை குறித்து வந்து மாவட்ட ஆட்சியர் திரு தர்பகராஜிடம் நாம் கேட்போம். சார், இப்போ நேற்று என்ன சம்பவம் நடந்தது? இப்போ அந்த பணி எப்படி நடந்தது?
நேற்று மதியம் பர்வதமலையினுடைய கோயில் தரிசனத்திற்காக பக்தர்கள் சென்னையிலிருந்து வந்து மலை ஏறினாங்க. மலை ஏறி திரும்பி இறங்குற போது ஒரு இரண்டு பெண்கள் மட்டும் நேற்று பெய்த மழையில் அடித்து செல்லப்பட்டாங்க. ஒரு நேற்று மதியம் மாலை வரை அவங்கள தேடணும், கிடைக்கல. அப்புறம் இன்னைக்கு காலையில் N D R F and fire service போலீஸோட உதவிகளோட தேட ஆரம்பித்ததில் ஒரே ஒருத்தருடைய உடல் கிடைச்சிருக்கு. இன்னொரு உடல் தேடிக்கிட்டு இருக்கிறோம். தொடர்ந்து தேடுதல் பணி நடைபெறும். அவ்வளோ. Thank you.
இது இன்னும் எத்தனை மணி நேரம் நடைபெறும் தற்போது?
இல்லை, தேவையின் பொருட்டு.
இப்போ NDRF வந்து எத்தனை பேர் வந்திருக்காங்க?
Thank you. அவங்க இருபத்தி அஞ்சு பேர் ப்ளஸ் ஒரு கமாண்டன்ட். Thank you.
தற்போது இந்த மீட்பு பணியில் வந்து ஒரு ஒரு உடல் வந்து மீட்கப்பட்டுள்ளது. மீதி உள்ள ஒருவரின் உடலை வந்து தீவிரமாக தேடும் பணியில் வந்து என்டிஆர்எஃப் மற்றும் தீயணைப்புத் துறையினர் வந்து ஈடுபட்டுள்ளார்கள்.
ட்ரெண்டை ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.